அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்துருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 13 ஏக்கரா தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை தான் பார்க்குறக்கு வந்துருக்குறோங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா கடத்தூர் ஏரியாவில் வந்து பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 22 கிலோமீட்டர் வருங்க. காரத்தொழுவு அந்த ஏரியாவிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 13 ஏக்கராங்க. பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஏக்கரா மட்டும் பார்த்திங்கன்னா வளர்த்தி மரங்க. ஒரு 30 வருஷம் இருக்குங்க மரத்துக்கு. இதான் வளர்த்தி மரங்க. வளர்த்தி மரம் பார்த்திங்கன்னா ஒரு 30 வருஷம் இருக்குங்க. மீதி 10.5 ஏக்கரா பார்த்திங்கன்னா ஒரு அளவு வயசு மரங்க. 20 வருஷத்துக்குள்ளே இருக்குங்க. 5லேருந்து 20க்குள்ளே இருக்குங்க. காப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குதுங்க மரத்தில். பூமியில் பார்த்திங்கன்னா 3 தனி கிணறுங்க, ஒரு கூட்டு கிணறுங்க. கூட்டு கிணத்துல பார்த்திங்கன்னா சரி கூட்டுங்க. அதெல்லாம் 3 தனி கிணறு. மொத்தம் 30 HP service இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா கிணறுங்க. கிணத்துல தண்ணி பார்த்திங்கன்னா மேலே இருக்குது. சப்பு ஓடிட்டு இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தனி கிணறுங்க. இது பார்த்திங்கன்னா கூட்டு கிணறுங்க. கூட்டு கிணத்து தண்ணி பார்த்திங்கன்னா மேலே இருக்குதுங்க. அதான் பார்த்திங்கன்னா சர்வீஸ். கூட்டு கிணத்துல பார்த்திங்கன்னா 2 மோட்டாருங்க, தனித்தனியாக ஓட்டிக்குவாங்க. பூரா பார்த்திங்கன்னா நாட்டு மரங்க எல்லாமே. நல்லா செழிப்பான ஏரியாங்க இந்த ஏரியா. தண்ணிக்கு எப்பவுமே வத்தாதுங்க. பார்த்திங்கன்னா 10 மாதம் வாய்க்கால் தண்ணி வாங்கிங்க. அதாவது ஐயர் வாய்க்கால்னு சொல்லுவாங்க. 10 மாதம் வாய்க்கால் தண்ணி வாங்கிங்க. நம்மளுக்கு சுற்றியும் பார்த்திங்கன்னா ஃபென்சிங் இருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 500 அடி வருங்க. மரம் மாற்றம் பார்த்திங்கன்னா நல்லா கெளுத்தியாக இருக்குதுங்க. நல்லா பராமரிப்பு பண்ணிக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கிணறு ஒன்று இருக்குதுங்க. ஜலமூலம் வருங்க இந்த கிணறு. இது ஏக்கரா ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரின் விலை 52 லட்சம் சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஏக்கராவோட ரேட் பார்த்தீங்கன்னா 52 லட்சங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.